தொடச்சுட்டங்க ஒரு கப்பலை வந்து.
சரி விட்டுரு.
தண்ணி குடிக்கணும்.
ம், கூப்பிடு எல்லாத்தையும்.
இது என்ன
இல்லை, அதெல்லாம் மணிக்கு.
அது பீன்ஸ் சாப்பிட்டா இருக்க மாட்டேங்குது அந்த தட்டக்காய் மாதிரி.
மிளகாய் மாதிரி.
அதெல்லாம் இல்லை.
யார் கொடுத்தா?
ஆத்தா.
இது என்னதும்மா? உள்ள மிளகாய் மாதிரி போட்டுருக்கு. சாப்பிட்டு.
அது ஒன்றும் இல்லை, எல்லாமே சாப்பிட்டுடலாம். ஓ, திரும்ப காணும்.
உனக்கு இப்படிதான் எடுத்துக்கணும்.
அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது, அப்படியே வச்சு குடி.
ஆ, புளிப்பு.
புளிப்பாங்க.
கொஞ்சம்.
என்ன? ம். ஓகே, இன்னும் சோறு போட்டுக்கலாம் இருக்கு.
நானும் பார்க்க மாட்டேன், சரியா இருக்குன்னு வச்சு.
புளிக்குது. அது எலுமிச்சம்பழம் புளிப்பு வருது.
ம். இங்கே 2 நாளாக மின்னலை காணும். இது.
ஒரு பேர் வந்துட்டாங்க, போயிட்டாங்க. இப்பதான் வந்தாங்க.
பிஸியாக இருக்குதா?
ம்.
மின்னல்.
கொஞ்சம் போட்டு குடிங்களா?
நான் கூப்பிட்டு
அம்மா, காலையில் கரண்டி கழுவுனீல்ல, சாப்பாடு கரண்டி எங்கே வச்சுட்டு போனேன்?
அது இப்போ கேட்டால் தெரியுமே.
சாப்பிடு.
சாப்பிட்ற சாப்பாடே மறந்து போயிடுது.
நீ என்ன சாப்பிட்டாம?
காலையிலும்
சாப்பிட்டு சொல்றது கீழே போ சாமி.
சேமியா சாம்பார்.
ம் ம். மத்தியானம்?
மத்தியானம்
சாப்பிடு சாப்பிடு, ரொம்ப சிரமப்பட வேண்டாம்.
உப்பு கொஞ்சம் போடலாம். பின்னாடி வேறு.
சாயங்காலம் சாம்பார் தான்.
நான் உதவி வரணும் நீங்கள்.
வாங்க வாங்க. ஏன்னா யாருமே வரமாட்டேங்கிறீங்க. நேற்று வர இன்னைக்கு முன்னாடியே போட்டுமே.
அதவே பார்த்து உட்காந்துட்டோம் அம்மா அது மாதிரி.
அதை எடு, அந்த பாக்ஸு.
கையிலேயே குத்து.
வேணுங்கிறே எடுத்துக்கலாம், வேண்டாம்னு விட்டுறலாம்.
ம், இந்தாங்க. அது போதும், அதை சாப்பிடு. ஏன்னா மாத்திரை நீங்கள்.
அப்போ அதுவும் புளிப்புதே இல்லை.
ம். நல்லா அமுத்திக்குது, அப்படியே வர மாட்டேங்குது. வாங்க வாங்க, எல்லாம் லெமன் சாதம் சாப்பிடலாம். எங்கள் வீட்டில் இன்னைக்கு லெமன் சாதம்.
நாங்கள் நெட்டுங்க.
ஜிலேபி.
எல்லாம் முள்ள வருவாங்க.
இப்போதானே போட்டோம்.
ம், ஒரு 5 நிமிஷம் தானே ஆச்சு.
ஆமாம்.
வந்து வந்து பார்ப்பாங்க, யார் இருக்கிறாங்க, என்ன இது, பேசலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு யோசனை பண்ணாங்கன்னா ஒரு 2 நிமிஷம் ஆயிரும். அப்புறம் போயிடுவாங்க.
அம்மா இருக்கணும். அம்மா, அந்த சூப்பர்.
இது வேண்டாமா?
ஆ, கடை இருக்கு. அப்போ
கரும்பு சர்க்கரை
பழம்.
சாப்பிட்டு.
மூணு ஆறு. நான் ஒன்று தின்னேன். இதோட ரெண்டு. இன்னொன்று கூட இல்லை.
ஆனால் அது ஒரு மாதிரி இருந்தது.
எப்படி? அந்த பாகம் அப்படித்தான் இருக்குது.
இங்கே என்ன ஒருத்தர் வர மாட்டேங்கிறாங்க?
எல்லாரும் வந்திருப்பாங்க.
லேட்டாக வந்தால் லேட்டஸ்ட்டாக வருவாங்க.
போ வரட்டு.
நம்ம live வராமல் இருப்பாங்களா? இந்த சோறு நீங்கள் பார்க்க மாட்டீங்களா? சோறு எடுத்துக்கோ.
வேணாம்.
ஏன்? ஒன்றும் பண்ணாது.
என்ன சாப்பிடு?
ஆ ஆல்மஞ்ச சன்பியர்ஸ் நீ எல்லாம் வந்துடுவாங்க.
ஏற்கனவே அப்படியே தான் இருந்தது.
சும்மா சொல்றதே சொல்லிக்கோ.
அவன் கிறுக்கு, அவன் என்னை கிறுக்குன்னு நினைச்சுக்கிறான்.
கோ, நான் சும்மா ஒரு இது பண்ணணுங்க.
இரு, இரு.
அவே இது உண்மை. வாங்கப்பா யாரோ ஒருத்தர். இத்தனை போட்டு பாருங்க.
அதுக்குள்ளே போயிட்டாங்க.
எல்லா லைவையும் போய் ஒரு நோட்டம் விட்டு அப்போ தான் நம்ம லைவுக்கு வருவாங்க. வந்து நம்ம லைவுக்கு வந்து பேசுவாங்க. இப்போ மங்கையக்கா வந்தது லாஸ்ட்டாக. அது மாதிரி
நான் அப்புறம் தூங்கிட்டேன். தூங்கிட்டேன். வாங்க. எனக்கு மட்டும் இப்படியே தெரியுது.
ம்.
எனக்கு மட்டும் திடீர்னு இந்த பக்கம் இந்த பக்கம் பாட்டுன்னு திடீர்னு பார்த்தா யாரோ வர மாதிரி யாரோ எழுதியிருந்தாங்க. இப்படி பாட்டு இருந்ததுன்னா இந்த ஜீரோவை பார்க்குறக்கா டுட்டுன்னு லைக் போட்டு
ஆ. 9 பேர் வந்துக்கிறாங்க.
8 போட்டிருக்குது எனக்கு பார்த்தா. அப்புறம் இங்கே ஒரு பேர் வந்து எழுதி இருக்குது.
இப்போ தம்பி பேய் கூட பேசுறேன் நம்ம சேர்ந்து
அவர் எல்லா கூட பேசுவார்.
நம்பர் மாதிரியே இருக்குது.
காட்டு.
வேற கை வைக்காத.
ஒருவரையும் காணவில்லை.
நல்லா போடலாம்.
ஒருத்தர் வந்துட்டாங்க. ஒருத்தர் லைக் பண்ணாங்க, எல்லாரும் வந்துருவாங்க. ஆது
எல்லாம் ஓடி போயிட்டாங்க.
விட்டுரு அப்படியே, அது ஒன்றும் பண்ணாத. சரி, என்னமோ பண்ணிட்டு கிடக்கு. யாரோ ஒருத்தர் வந்துருக்குறாங்க.
இந்த பட்டனை கழுவும் போது உள்ள விட்டு கழுவாது.
ரெண்டு பேர் வந்துருக்கிறாங்க. வாங்க, இனிய வணக்கம்.
ஒருத்தர் லைக் போட லைக் போட வந்தது.
வாங்க, வணக்கம்.
ஆ, போயிட்டாங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் போயிட்டாங்க.
வருவாங்க வருவாங்க, வந்துட்டு வருவாங்களா?
ரெண்டு பேரும் போயிட்டாங்க. சொட்டர் எடுத்து போட்டுக்கோ.
ஏய், அதானே சொல்றேன்.
போய் உனக்கு எடுத்து போட்டுக்கோ. உன்றது இருக்குதுல்ல.
கொஞ்சம் குளிர் அடிக்குது. அப்பா எப்போ போய் அது இது பண்றாங்க? கொஞ்சம் குடும்பம்னா ரத்தம்.
என்னது?
வெயில்.
போடு போடு.
தம்பி சொட்டர் வர்ற எல்லாரும் பாருங்கோ. சொட்டர் ஓடுவது எப்படி?
ம்.
அங்க நின்று போடு, அப்பதான் தெரியும் எல்லாத்துக்கும். வாங்க, நானும் சொட்டர் போடுகின்றேன். வாங்கப்பா 4 பேர்.
அதெல்லாம் 2, 4, கிட்டத்தட்ட 8 பேர் வந்துட்டு போயிட்டாங்க.
அப்படி ஒரு
ஆ. இன்னைக்கு ஏன் எங்கள் லைவுக்கு ஒருத்தர் வர மாட்டேங்குறீங்க? வாங்க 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 வாங்க. ஒரு ஹாய் சொல்லுங்க. நீ படு. ஒரே ஃபீலிங்காக இருக்குது, அதனால தான் நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி கொண்டு.
கேட்டு கட்டிங்க சார்.
ம்.
ம், போய் தீவனம் போட்டு.
சரி, போத்து வாங்க. நாங்கள் யாராச்சும் வர்றாங்களான்னு பார்த்துக்கணும். போய் அம்மா போன எட்டு ஓடு.
அம்மா போகணும், இங்கே தான் இருக்குது கீழே.
எடுத்து கொடு. ஒரு ரிங் கொடு. ரிங் கூட்ட வர்றது நாலு பேர் வருவாங்க.
ஏ.
வாங்கப்பா, பேசலாம். ஹலோ சிஸ்டர், இன்னைக்கு லைவுக்கு ஒருத்தருமே காணோம். நீங்களாவது வர்றீங்களா? பரவாயில்ல.
கோயில் இருக்கிறீங்களா? ஆ.
லைவ் ஒருத்தருமே காணோம்.
அரை மணி நேரம் ஆச்சு நான் லைவ் போட்டு. ஒருத்தர் இங்கே 19, 20 நிமிஷம் ஆச்சு.
நீங்க வந்து ஹாய் சொன்னீங்கன்னா எல்லாம் வருவாங்க.
வாங்க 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 வாங்க, சீக்கிரம் வாங்க.
நம்ம நாங்கள் மூணு பேரும் இங்கே பேசுகிறோம், நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே பேசுகிறோம், நீங்கள் அங்கே பேசுகிறோம்.
ஏய்.
கட் பண்ணிட்டாங்க, விட்டுரு.
8 மணிக்கு வர்றவங்க இருந்தாங்க.
இப்போ ஒரு டக்குன்னு வந்துடுவாங்க.
பாம்பு 10 மணி.
20 நிமிஷமாச்சு.
நாளைக்கு யார் சோறு போடுவாங்க?
20 நிமிஷமாச்சுங்க. இங்கே 50 வரைக்கும் போகுமா, 100 வரைக்கும் போகுமாங்க?
எது?
இந்த மணி ஓடிட்டு இருக்கிறது.
எல்லாமே லைவ்ல தான் இருக்கு.
அங்க வந்துட்டீங்களா உங்களுக்கு?
ம், வாங்கப்பா, வாங்கு வாங்கு. கால் வலிக்காது.
ம், இப்படியே கஷ்டப்படுறதுக்கு வந்துக்கலாம்.
டேய், அதான் போய். டேய். யாரோ ஒருத்தர் வந்துருக்குறாங்க.
ம். வராங்க, போயிடுறாங்க. இதோட 10 பேர் வந்திருப்பாங்க நினைக்கிறேன்.
வச்சிருக்கு.
வந்து வந்து போயிட்டாங்க.
11.
சரி, யாரோ ஒருத்தர் வரக்குள்ள நீங்கள் போய் பாத்ரூம் போயிட்டு
பாரு.
சொல்லு.
சொல்லுங்க.
12 பேர் ஆச்சு அதோட.
இருக்கு, 12 பேர் இருக்கு. ஒவ்வொருத்தராக வராங்க. அப்புறம் ரெண்டு ரெண்டு தடவை ரெண்டு ரெண்டு பேர் வந்தாங்க.
ம்.
அதான்.
யாரும்மா?
போய் சோத்து போட்டு வந்துடு. சோத்து போட்டு நாயை விட்டு வந்துடு. நான் இப்படி போய் இப்படி வந்தேன். ம்? இருக்கட்டும், ஏன்?
திரி கட்டி.
50% முடிஞ்சு போச்சு. ஒருத்தர்.
ஆஃப் பண்ணுங்க, அப்புறம் போட்டுக்கலாம்.
ஒருத்தர்.
போங்கப்பா.
12 பேர் வந்திருப்பாங்க. 100.